கோடை காலத்திலே நிலவே நிலவே ஆடை கட்டியே ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா அருகில் வந்ததும் உறவு வந்ததும் காலமும் ஒரு அந்த
கேளு, யார் எங்க வர கேளு.
என்ன நாக்கு நீட்டுது, கண்ணெல்லாம் உருட்டி உருட்டி காட்டுது, வயிறு எப்படி இருக்கு?
அடி பகிட்டி,
பகிட்டியா சுவாமி?
அட பகட்டா,
பகட்டாவா சுவாமி? என்ன பகிட்டி பகட்டா?
நான் நான்முக தேவன், சத்திய உலகத்தில் இருந்து வருகிறேன்.
ஏ
அன்னவாகன் அன்னவாகன்.
அப்படியா?
யாராவது
நான்முக தேவனா?
ஏ
யாராவது எங்கெங்கு காதலிக்கிறார்களோ அங்கங்கு நான் காட்சி கொடுப்பேன்.
எங்கெங்க கள்ளி செடி முள்ளி செடி ஓரச்சி அந்த எங்கெங்க முள்ள சமைக்கிறாங்களோ அவங்களாம் போய் காட்சி கொடுத்து உடைய பழக்கம்.
ஆமா,
சேர்த்து வைக்கிறது கூட்டி வைக்கிறது
இல்லை, நான் ஆண்டவன் இறைவன் கடவுள் தேவ் நீ தேவுடு.
கடவுளுக்கு தகுமா இந்த கூட்டில் மாட்டு வேலை. ஓஹோ அப்படியா? சரி.
தேவனா நான்முக தேவன்.
ஆமா
ஆமா,
சத்தியலோகத்திலிருந்து வந்திருக்கிறீங்க.
அன்னவாகனத்தில்.
அன்னவாகனமா சுவாமி?
ஆமா,
அன்னவாகனம் எங்கே?
ஏரியில் விட்டு விட்டேன்.
பாடுறா
எதுக்கு?
அதுக்கு பசி அதிகமாக இருந்தது, நண்டு நத்தை பிடித்து சாப்பிடு.
பாடா பாவிங்களோ.
ஓஹோ
சரி போலாம் போகட்டும் சுவாமி.
போக
அன்னை கலைவாணி
களை எடுக்க போயிருக்கிறார்
சரஸ்வதியடா கலை எடுக்க போகலாம். கலைவாணி என்னடா குறுமணி ஆகுது, எங்கடா சோதனை?
சுவாமி, பிரம்மதேவன் என்றால் நான்கு முகம் இருக்கும்.
என் தேவுடு.
ஆமா.
இப்போ ஒரு முகத்தோடு வந்திருக்கிறீங்களே, இன்னொரு முகம் எங்கே?
ஒரு சாராய கடையில் வைத்து விட்டேன்.
ஐயோ ஒரு முகத்தை சாரா கேட்டு வச்சு யா சாமி?
குடிகார
போதையில் இருக்க வேண்டும்
ஓ, தேவர்கள் முதலில் இருப்பது வழக்கம். சரி, போனா போட்டு தர.
ஆமா, ஓட்டலில் வைத்து விட்டேன்.
ஏன் சாமி
தலையில் பசி அதிகமாக இருந்தது.
அதான் நடந்தது. சரி, யார் கேட்கலாம்? ஏ சரி, போனா போட்டு போனா தர.
கண்டக்டர் வைத்து விட்டேன்.
ஏன்
பஸ் பேர் இல்லாமல்
அங்கேயே அடமானம் வச்சுட்டீங்க?
ஒரு முகத்தோடு உங்களுக்கு காட்சி அளிக்க வந்திருக்கிறேன்.
சரி சாமி, கீழே வாங்க சாமி.
ஆமா, நான் இறங்கி வர முடியாது.
ஏன் சாமி?
எனக்கு ஆணிகாலு.
ஆடாப்பா சாமி ஆடிக்காரு.
சுவாமிக்கு கூட ஆணிக்காக
மலர் தூர் இறங்கி வாங்க சாமி. மலர் தூர் இறங்கி வாங்க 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 வாங்க.
மருத்துவங்கள் இறங்கி வருகிறேன்.
உட்காருங்க சாமி. பாத்திரம் விழுந்து கொடுத்து போறீங்க சாமி. சொல்லுங்க சாமி.
இவர்கள் யார்?
என்னுடைய மனைவி காதலித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆஹா ஆஹா, நம்முடைய மனைவியா?
சார் என்ன உங்க மனைவி ரெண்டு பேரும் சாந்தி தாலியை கட்டி வச்சிருந்தாங்க.
நம்மன்னு சொல்லாதீங்க
நான் பன்மையில் சொல்லுகிறேன்.
என்னந்த பன்மையில சொல்ற?
నేను దేవుడు.
சாமியிட மரியாதை கட்ட முடியாத கொஞ்சம் போட்டு பேசு. ஏ என்ன யாருக்கு?
ஏய், சாபம் கொடுத்து விடுவேன். நான் யார்?
சுவாமி.
வாடா வாடா.
அது இருக்கட்டும். என்னதான் நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து காதலித்திருக்கிறோம்.
ஆமா.
ஆமா.
எங்களுக்கு திருமணம் முடித்து எங்களுக்கு பதினாறு குழந்தை பெற்றுக்கணும்
ஏ
ஐயோ ஐயோ
ஒரு ஆசையா இருக்குது.
ஏ
எங்க
ஐயோ ஐயோ,
ஏ என்ன ஐயோ
ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க
பதினாறா?
பதினாறு பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
அப்ப நீங்க எந்த வேலைக்கு போக கூடாது.
ஏ
இதே வேலையா இருந்தா தான் பதினாறு கூட பேச முடியும்.
புறப்படவா போகலாம், புறப்படவா.
டேய் பத்தா ராரா இப்ப எந்துக்கிற ஆட்ட போத்தாத
என்னடா என்ன தெலுங்குல பேச மரியாதை கட்டு போடுங்க. தெலுங்குல பேச மரியாதை கட்டு போடுங்க.
నేను దేవుడు.
நீ தேவனுக்கு தெரியாது உனக்கு.
ராரா
நான் சொல்லு. டேய் சொல்லு, வேணாம் வேணாம். ஏய் ஏய் குழந்தை வர வேண்டும்.
பக்தா, உங்களுக்கு என்ன வர வேண்டும் கேளுங்க, நான் தருகிறேன். குழந்தை, ஆஹா, அந்த குழந்தை நான் தருகிறேன், நான் தருகிறேன்.
ஆமா. ஏய் குழந்தைய நல்லா
சுவாமி. குழந்தை நீங்க தர்றீங்களா?
ஆமா, நான் ஆண்டவன், இறைவன், கடவுள்.
எப்படி
My name is God. నేను దేవుడు.
தச்சு விட்டு போதும். குழந்தை என்ன தர்றீங்க?
நான் தருகிறேன்.
கைபான பத்தியா? குழந்தை நான் தருகிறேன். இது ஒரு வழிமுறையே கிடையாது.
நான் ஆண்டவன், நான் ஆண்டவன், நான் தருவேன்.
எப்படின்னா சொல்லா நீ. சரி, போனால் போகட்டும் சாமி. சாமி, அதாவது குழந்தை வர வேண்டும்.
குழந்தை பதினாறு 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 குழந்தைகள் வேண்டும்.
பதினாறு செல்வம். ஆமா.
பெரியவங்க சொன்னாங்க, பதினாறு பெற்று பெரும் வாழ் வாழ வேண்டும் என்று.
ஏய் அது உண்மைதானே?
பதினாறு பெண்கள், பதினாறு குழந்தைகள் கிடையாது, பதினாறு செல்வங்கள், புகழ், கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அறிவு, துணிவு, நோயின்மை, நுகர்ச்சி, இளமை, பொருள், பொறுமை, அன்பு, ஆயுள்.
ஏ அது என்னென்ன செல்வம்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு.
இந்த பதினாறு செல்வங்கள் பெற்று தான் பெரு வாழ வேண்டும் என்று பெரியவங்க சொல்லுவாங்க. நான்
உங்களுக்கு தெரிகின்றது இதனுடைய விளக்கம்.
ஆமா,
பெரியவங்க சொல்லுவாங்க கால் விடும்போது பதினாறு பெற்று பெருவாழ் மகாராஜா மார்கொண்டா வாழணும் சொல்லி தான் எழுப்புறாங்க.
எட்டு ஆண் குழந்தை, எட்டு பெண் குழந்தை. இல்லை, உண்மை.
இந்த விளக்கமெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நீங்க போய் ஹாங்காங்ல ஜப்பான்ல போய் சொல்ற மாதிரி மொத்தம் தெரிஞ்சாக்கா இந்த ஒரே குழந்தை மேல பிள்ளைகளை பெற்றுக்க மாட்டாங்க நாட்டுல.
சரி
சரி, முடிஞ்சு முடிஞ்சு போச்சு.
சுவாமி, எங்க ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க.
ஏ சொல்லு. சரி, நீங்க குழந்தை கொடுப்பேன்னு சொல்றீங்க.
இப்பொழுது
ஏ
குழந்தை நான் தான் ஆண்டவன், நான் கொடுப்பேன்.
சரி, எப்படி கொடுப்பீங்க?
ஆனால் ஜாதகம் பார்க்க வேண்டும்.
ஜாதகம்.
ஆமா, கையை நீட்டு.
சரி, பாருங்க பாருங்க சுவாமி.
ஆஹா பக்தா, அருமையாக இருக்கிறது.
எனக்கா?
குறை என்பதை முறையிட்டு பார்த்தாலும் குறையை காண முடியாது. உன்னிடத்தில் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
அப்படியா? மிக்க சந்தோஷம்.
அம்மா, இந்த காற்று
மனைவிக்கு பாருங்க. என்னது உந்த காட்டு?
என்னது எந்த காட்டு?
என்னது உந்த காட்டு?
அப்படி சொல்லு. பண்ண உந்த கருத்தை எப்படி அர்த்தம்?
உன்னுடைய கையுமா?
ஏய்
ஆஹா, நீ இவ்வளவு அழகாக இருக்கிறாயே, உன்னை பெத்தாத்தா
கைய பார்த்து
ஏய் டேய், நீ அழகாக இருக்க உங்க அம்மா ஏன் போற நீ?
உன்னை பெத்தாத்தா.
கைய பார்த்து சொல்லுங்க சாமி.
ஆ, உனக்கு நாக தோசம், செவ்வாய் தோசம், புதன் தோசம், வியாழ தோசம், தொண்டி தோசம், வண்டி தோசம், எல்லா தோசமும் உண்டு.
ஏய்
உனக்கு குழந்தையே பிறக்காது போ.
சுவாமி, ஐயோ, அப்படி சொல்லிவிட்டா எப்படி சுவாமி? அதற்கு பரிகாரமே இல்லையா?
சாமி, சாமி, தோஷங்களை பத்தி அழகா சொன்னீங்க. சில பேர் கவனிச்சாங்களும் கவனிக்க தெரியாது. நாக தோஷம் சொன்னீங்க சரி, செவ்வாய் தோஷம் சொன்னீங்க சரி, வண்டி தோஷம் சொன்னீங்க சரி, புதன் தோஷம் சொன்னீங்க சரி. அது என்ன சாமி தொண்டி தோஷம்?
அந்த தொண்டி தோசம் இருப்பதனால் குழந்தை பிறக்காது
அதுக்கு பரிகாரம் எப்படி?
இருக்கிறது.
சரி சாமி.
கூரை வீடாக இருந்தாலும் கூரை பிரித்து விட்டு நான் வந்து குழந்தை கொடுப்பேன்.
ஏய், அப்ப மெத்த வீடா இருந்தா,
மெத்தை இடித்து விட்டு நான் வந்து குழந்தை கொடுப்பேன்.
ஓடு வீடா இருந்தா
நான் ஓட்டு பிரித்து விட்டு நான் வந்து குழந்தை கொடுப்பேன்.
மலை மேல வீடு இருந்தா
மொத்தமே குழந்தை
புளி போட்டு உடைத்து விட்டு நான் வந்து குழந்தை கொடுப்பேன்.
ஏ சரி சாமி, இதுக்கு பரிகாரம் நீங்க வேண்டும் சொன்னா என்ன?
சரி, இருக்கிறது. வருகின்ற வெள்ளிக்கிழமை இரவு பன்னிரண்டு மணிக்கு என்னுடைய ரூமுக்கு அழைத்து கொண்டு வர வேண்டும்.
ஏய் ஏய், ஆஹா, நாம் இருவரும் தான் போக போகிறோம்.
ஏய், நீ வரக்கூடாது.
ஏன்?
நாங்கள் இருவரும் போவோம். பூஜை பூஜை அறையில் நாங்கள் பூஜை அறையில் இருப்போம்.
சரி, காவல. ம், ஆ ஏ
ஆனால் நீயும் வரலாம், உன்னுடைய உறவினர்கள் அனைவரும் வரலாம்,
ஏய்
உன்னுடைய உறவினர்கள் அனைவரும் வரலாம்.
ஏய்,
ஆனால் வெளியில் காவல் இருக்க வேண்டும். நீங்கள், நீ, உன்னுடைய சித்தாத்தா பெரியாத்தா அனைவருமே.
யார் யாரு? சரி, நாங்க அத்தனை பேரும் வந்து வாசல்ல காவல் இருக்கிறோம்.
ஆமா, நன்றாக பேச வேண்டும்.
நீ என்ன பண்ண போற? சாமி, எதை எதை பேச போறீங்க?
ஐயோ
கதையை சாத்திடுவோம், டாப்பாலை போட்டுடுவோம், செட்டாலை மூடிடுவோம்.
எதை சாமி, எதை பேச போறீங்க?
நன்றாக பேச வேண்டும்.
ஓஹோ, விபூதா பயந்தே போயிட்டு விபூதியை பேசிட்டு போறீங்க.
ஆமா, நன்றாக அடிக்க வேண்டும்.
சரி, அடுத்தது சாமி, எதை எதில் அடிக்க போறீங்க?
ஏன் சாமி அப்படியா?
வேப்பிலையார்
அடே, வேப்பிலையார் சொல்வதெல்லாம் ரெண்டு அகலகடமாக சாமி உங்கள்கிட்ட வார்த்தைங்க.
ஓஹோ,
சரி, போனா போகட்டும். அடுத்து சாமி, சாமி எதை
நன்றாக சொல்ல வேண்டும்.
என்னத்த சொல்ல வேண்டும்?
வாழைப்பழத்தில் ஊதவத்தை சொல்ல வேண்டும்.
அடே வாழைப்பழத்துல ஊற வச்சு சொல்லணும் சாமி. பயந்தே போயிட்டு சாமி, ஒண்ணுல அடி இடி பாயும் சாமி சொல்ற வார்த்தை. சரி, அடுத்த சாமி,
நன்றாக ஏற்ற வேண்டும்.
சாமி எதை எதை ஏத்த போறீங்க?
கற்பூரத்தை ஏற்ற வேண்டும்.
அடே, கற்பூரத்தை ஏத்த வேண்டும் சொல்ற விதமெல்லாம் தவறாவே இருக்குது. கட்சியை பார்த்தா நல்ல விதமா இருக்குது.
பிறகு பத்து மாதம் பொறுத்து அழகான ஆண் குழந்தை பிறக்கும்.
அது என்னை போல்,
உண்மையாகவா?
ஆமா.
அது என்னை போல் தான் இருக்க போகிறது. புறப்பட புறப்பட போகலாம்.
ஏய், இந்த குழந்தை யாரை போல இருக்கும்?
என்னை பார்த்தா இருக்கும்.
எப்படி உன்னை போல?